வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் வந்து ஒரு சூப்பரான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஃபிட்னஸ் அப்படின்னு வந்துட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நல்லா நீங்கள் வந்து பாடி நல்லா வச்சுக்கணும், அதாவது பாடி பில்டர் மாதிரி இல்லைனா கூட நீங்கள் ஸ்லிம்மான பாடி இருந்தாலும் ஃபிட்டாக இருக்கணும், பார்க்க லுக்காக இருக்கணும் அப்படின்னு மைண்ட் செட் தான் எல்லாருக்கும் இருக்கும். பொதுவாக வந்து நீங்கள் ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, இல்லை ஃபிசிக்கல் என்ன ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, எது பண்ணாலும் அந்த மைண்ட் செட் இருக்கும். இது எல்லாத்துக்குமே உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்களா? மைனஸாக நீங்கள் ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம்னா இந்த எலும்பு இருக்கு பார்த்தீங்களா? இந்த பாருங்க, இந்த இடம் எலும்பு வந்து எனக்கு சின்ன வயசுல ரொம்பவே தெரியும். ஸோ இப்போ நான் வந்து ஒர்க் அவுட் விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு இப்போ இந்த எலும்பு தெரியும். இப்போ வந்து பாருங்கள், இந்த ட்ராப், இந்த அப்பர் செஸ்ட், இந்த ஃப்ரண்ட்டு டெல்ட்ராய்டுடைய, அதாவது இந்த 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 பார்ட் பார்த்தீங்கன்னா இதனுடைய ஃப்ரண்ட் இந்த ஹெட் இருக்கு பாருங்க. இது மூணையும் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணும்போது இந்த எலும்பு வந்து நமக்கு தெரியாமல் அப்பர் செஸ்ட் நல்லா லுக் ஆகும். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு இந்த போசிங்லாம் பண்ண வேண்டியது நார்மலாக நிற்கும் போதே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லுக்னஸ் வந்து சரியாக தெரியும். இந்த போன் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக தெரியாது. இந்த போன் தெரியாமல் இருக்கிறதுக்கு என்ன மாஸ்டர் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. அவருக்காக தான் இந்த ஒர்க் அவுட். இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே இன்க்ளூட் எனக்கெல்லாம் இருந்திருக்குது, ஓகேவா? பட் ஆனால் அது வந்து மெயினாக ஒரு ஒர்க் அவுட், ஓகேவா? நம்ம அதை இன்றைக்கி பார்க்குறோம். ஒரு 2 தம்பிள்ஸ் இருக்குது, ஒரு ராடு இருக்கிற கொஞ்சம் வெயிட் வச்சு அதுவே போதும், ஓகேங்களா? நீங்கள் ஜிம்முக்கே போனாலும் கூட நீங்கள் இந்த ஒர்க் அவுட் ஃபோக்கஸ் பண்ணாலே போதும். தரமான கிளாஸ், ஓகேவா? நான் பண்ணுறதுல நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 10 கிளாஸ் உங்களுக்கு கொடுக்குறேன், செம்மையாக இருக்கும். அந்த 10 கிளாஸில் நீங்கள் வந்து 8 கிளாஸ் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாலே போதும், ஓகேவா? 10 கிளாஸ் வரும்போது இந்த அப்பர் செஸ்ட்டு, இந்த ட்ராப்பு, இந்த ஃப்ரண்ட் ஹெட், இதை டார்கெட் பண்ணியே தான் நான் உங்களுக்கு பண்ணிட்டு இருப்பேன், ஓகேவா? நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஏதாவது டவுட்னா நீங்கள் கமெண்ட்ஸ் கேளுங்க, ஓகே?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அதே மாதிரி நார்மலாக உட்காந்திக்கிங்க, ஓகேங்களா? உட்காந்துட்டு 2 தம்பிள்ஸ் எடுத்துங்க. நான் எடுத்துக்க ஒரு 5 கிலோ தம்பிள்ஸு, நீங்கள் ஒரு 3 கிலோவோ இல்லை அதாவது வந்து ஒரு 3, 5, 7, 10 இந்த மாதிரி எடுத்துக்கலாம் வெயிட், ஓகேங்களா? ஆக்சுவலி வந்து பார்த்துங்க, இந்த பொசிஷன் பார்த்துங்க. நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்களா, ஒன்லி வந்து ஒரு ஹேமர் கிரிப்பில் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். அதாவது வந்து ஒரு அப்பர் செஸ்ட்டுக்கும் போகும், பின்னாடி ட்ராப்புக்கும் போகும், பின்னாடி அதுக்கு தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஃப்ரண்டில் வந்து டெல்டாய்டு மசில்ஸ் லோடு போகும், ஓகேங்களா? சும்மா சிம்பிளான ஒரு எக்ஸசைஸ் தான் இது. வந்து நம்ம ஒரு ஹேமர் டைப்பில் ஒரு ப்ரெஸ் சிட்டிங்கில் உட்காந்துட்டு நம்ம வந்து ஷோல்டர் ப்ரெஸ் பண்ணுறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாருங்களேன். ஸோ இது வந்து ஒரு கம்மியான வெயிட்டு தான், ஒரு 4 kg தான் இருக்கும், ஓகேங்களா? இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து என்ன பண்ணால் ஃப்ரண்டில் let rice பண்ணுறோம். ஃப்ரண்டில் let rice பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பாருங்கள், ட்ராப்பில் லோடு போகும். ஸ்லோவாக நார்மலாக பண்ணுங்கள், ஓகே? இது போல் முழுக்க முழுக்க நம்ம டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த 3 மசில்ஸ் டார்கெட் பண்ணி தான் இருக்கும், ஓகேங்களா? பார்த்துங்க, இது மாதிரி சிங்கிளில் பண்ணுறீங்க. நான் எதுக்கு இந்த சைடு காட்டினேன்னா உங்களுக்கு தெரியுங்கிறத காட்டினேன். இப்போ வந்து என்ன பண்ணுறோம், டபுளில் காட்டுறீங்க பாருங்கள். அப்பர் செஸ்ட் நல்லா லோடு போகுது பார்த்தீங்களா? இன்னர்லேயும் போகும், பட் அப்பரில் ட்ராப் ரெண்டுமே பேக்கில் நெக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கும் அப்பர் செஸ்ட் நல்லா லோடு போகும். நான் கம்மியானதை செட் பண்ணுறேன். எல்லாத்துலேயும் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 2 2 செட் பண்ணுங்கள். ஒரு ஒரு கவுண்டுமே 20 கவுண்ட் மேலே பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இந்த இது பார்த்தீங்களா, இது மாதிரி வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது. நான் இப்போ இந்த பண்ண போகிற அந்த கிளாஸ் வந்து இது மாதிரி ஓப்பன் பண்ணாமல் எல்போ வந்து உள்ளே க்ளோஸாக வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த பாருங்கள், இது மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன ஹேமர் டைப்பில் இந்த மாதிரி வந்து இது மாதிரி பண்ணும், ஓகேங்களா? இது மாதிரி பண்ணும்போது லோடு வந்து மேலே போகும்போது பைசப்ஸ் லோடு போகும் ஹேமரில். ஆனால் பட் கீழே வரும்போது நெக்கை தூக்குன மாதிரி பண்ணுங்கள். இன்சைடே வைங்க எல்போவை, ஓகேவா? சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த கிளாஸ் பாருங்கள். இந்த பாருங்கள், இது மாதிரி பண்ணக்கூடாது, ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Collar bone வந்து இன்னும் வெளியில தான் வரும், ஓகேங்களா? அதை நம்ம கரெக்டாக பண்ணணும். நல்லா உள்ளே வச்சு பண்ணுங்கள். ஓகே, அடுத்த கிளாஸ் பாருங்கள். இந்த பாருங்கள், இது நம்ம ஃப்ரண்டில் ப்ரெஸ் பண்ணுறோம். நேராக வச்சுட்டு பாருங்கள், கொஞ்சம் அப்படி மேலே தூக்கணும் மாதிரி. ஃபஸ்ட்டு ஃபுல்லாக மேலே தூக்கணும் பாருங்கள். இது வந்து இது மாதிரி பண்ணும்போது அப்பர் செஸ்ட் வந்து நல்லா உங்களோடு போகும். அப்பர் செஸ்ட்டு, அதாவது டெல்ராய்டோட ஃப்ரண்ட் ஹெட்டு அங்கே லோடு போகும். ஒரு ரெண்டு தம்பிள்ஸ் பண்ணுங்கள். அப்படி முடியல அது மாதிரி ஒரு தம்பிள்ஸ் பிடிச்சி கூட வெயிட் அதிகமாக தான் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஒரு தம்பிள்ஸோட நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். இதை பாருங்கள், சைடில் பாருங்கள், இந்த மாதிரி பண்ணலாம். ஓகேங்களா? நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஸ்லோவாக நார்மலாக பண்ணுங்கள். சிட்டிங்லையும் பண்ணலாம், ஸ்டாண்டிங்லையும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பட் சிட்டிங்கில் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக லோடு வந்து நம்ம அப்பர் பாடி கொடுக்க முடியும். ஸ்டாண்டிங்கில் பண்ணும்போது நம்ம காலையும் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். அதனால் வந்து நீங்கள் சிட்டிங்லேயே வந்து பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்டிஃபாக கிரிப்பாக பிடிச்சி இது பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். அப்புறம் நல்லா உங்களுக்கு ஃபீல் தெரியுது பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு டீஃபாக தெரியுது பாருங்கள். அந்த போன் வந்து நல்லா மறையும். ஏன்னா அப்பர் செஸ்ட்டு, டெல்ராய்டு, ட்ராப்பு இது மூணுக்குமே லோடு போகும். நல்லா ஃபீல் பண்ணி பண்ணுங்கள். நல்லா ஹெவியாக தான் இருக்கும். ஃபீல் பண்ணி பண்ணுங்கள். 2-3 செட்டு எல்லாத்துலேயுமே வந்து மேக்ஸிமம் 2 செட்டு பண்ணுங்கள். ஓகேங்களா? மேக்ஸிமம் கவுண்ட் 20 பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்பப்போ வந்து ஒரு ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிங்க. ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு நல்லா வந்து நல்லா ஒரு பம்ப் பண்ணி ஒரு மோஸ்ட் மஸ்குலர் போஸ் மாதிரி அப்பப்போ ஒரு பம்பிங் பண்ணிங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராடு தான். ஓகேங்களா? ராடு பார்த்துங்க, நம்ம சின்ன ஒரு செட்டப் தான். ஓகேங்களா? இந்த செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராடு, ஒரு பிளேட் மாட்டிருக்கேன், அவ்வளோதான். இது வந்து மேக்ஸிமம் நம்மளால் வந்து ஒரு வீட்டில் ரெடி பண்ணிக்க முடியும். ஒரு ராடு தான். ஓகேங்களா? ராடு இந்த மாதிரி வந்து ஒரு வச்சுக்கிறீங்க. இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த பாருங்கள், நல்லா பாருங்கள். இது வந்து பின்னாடி ட்ராப்பு ப்ளஸ் அதை விட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன ஃப்ரண்ட் ஹெட் இருக்கு பார்த்தீங்களா, டெல்டாயோட ஃப்ரண்ட் ஹெட் நல்ல லோடு போகுது பாருங்கள். நார்மல் வெயிட்லேயே பண்ணுங்கள், செட்ஸ் அதிகம் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹெவி வெயிட்டு போகணும் அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து நீங்கள் போனில் வந்து லோடு அதிகம் கொடுக்கக்கூடாது. ஜாயிண்டில், அதாவது ஜாயிண்டில் அதிகம் லோடு கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த இண்டஸ்ட்ரியல் செல்ஃபாக பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மேக்ஸிமம் வெயிட் வேணால் மீடியம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ அடுத்தது பாருங்கள், அதில் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் வெயிட் அதிகம் போட்டுக்கலாம். ஓகேவா? உங்களால் வந்து ஒரு 80% வெயிட்டை நீங்கள் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், நான் பொசிஷன் பாருங்கள் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சென்டராக மிடிலாக வெயிட் வச்சுட்டு நீங்கள் மிடிலாக லிஃப்ட் பண்ணும்போது நல்ல லோடு வந்து சூப்பராக உங்களுக்கு போகும். நம்ம டம்பிள்ஸில் பண்ணோம், அதை விட இது வந்து பார்த்தீங்கன்னா பிளேட்டில் பண்ணும்போது வெயிட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வெயிட் ஏற்றிக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ இதை விட இன்னொரு மடங்கு என்னால் வெயிட் பண்ண முடியும். பட் நமக்கு அவ்வளோ வேணாம். ஓகேங்களா? பாருங்கள், நமக்கு தேவை வந்து பாருங்கள், எல்போ உள்ளே இருக்கணும். எல்போ மேக்ஸிமம் ஓப்பன் பண்ணாதீங்க, எல்போ உள்ளே வைங்க. நல்ல லோடு வந்து அப்பர் செஸ்ட்டுக்கு நம்ம சொன்ன 3 டார்கெட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? சூப்பராக ஒரு மந்த்லேயே நல்லா ஒரு ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக வந்து ஒரு 2 to 3 டேஸ்க்கு ஒன் டைம் இதை பண்ணிங்க. ஓகேங்களா? டெய்லியும் பண்ண வேணாம், ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் பண்ணலாம் நீங்கள். ஓகேவா? நீங்கள் உங்களுக்கு chest work out, shoulder work out வரும்போது நீங்கள் இந்த எக்ஸசைஸ் ஒரு இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பார்த்துங்க, இது அதே தான் நான் பேக்கில் காட்டியிருக்கேன். பேக்கில் காட்டும்போது எந்த அளவுக்கு வந்து ட்ராப் பண்ணி எடுத்து பண்ணணுங்கிறத காட்டியிருக்கிறேன். இதை பாருங்கள். இப்போ இது வந்து பாருங்கள், நம்ம டம்பிள் ஜர்க்ஸ்ன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் சிட்டிங்லையும் பண்ணலாம், ஸ்டாண்டிங்லையும் பண்ணலாம். இது நான் 3 சைடுமே காட்டியிருப்பேன். ஃப்ரண்டில், சைடில், பேக்லையும் காட்டியிருப்பேன் பாருங்கள். லைட்டாக வந்து ஃப்ரண்ட்டை குனிஞ்சுக்கிட்டு பேக்கில் நசுக்கணும். ஓகேங்களா? பேக்கில் ஒரு ட்ராப் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பாருங்கள், பேக் சைடு பாருங்கள். அந்த நம்ம ரொட்டேட் கப், அந்த ரொட்டேட் கப்போட சேர்த்து அந்த சின்ன ஒரு மசில் சைடில் தெரியுது பார்த்தீங்களா? இந்த பாருங்கள், சென்டர் மிடிலா, ஓகேங்களா? இந்த சைடு ஓரமாக, அதாவது வந்து மிடில் ஒட்டின மாதிரி ரெண்டு சைடு, அதுதான் வந்து இந்த ட்ராப்போடைய ஆணி வேர் அங்கே தான் இருக்குது, ஓகேங்களா? அதை வந்து நம்ம நல்லா லோட் கொடுக்கும்போது நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். நல்லா ஷோல்டர் வந்து நல்லா டெவலப் ஆகி நல்லா நல்லா பம்ப் ஆகும், ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் நான் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணிருக்கேன், நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாகவே பண்ணுங்க, ஓகேங்களா? நல்லா ஸ்லோவாக ஃபீல் பண்ணி பண்ணுங்க. பண்ணும்போது அப்பப்போ வந்து நல்லா இது பண்ணிட்டு இருக்கும்போது நல்லா லோடு போகணும், நல்லா கொஞ்சம் நிப்பாட்டிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. இது மாதிரி வந்து பாருங்க. முடிச்சுட்டு இந்த மோஸ்ட் மஸ்குலர் போஸ் வந்து எப்படி பண்ணும் பாருங்க. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் அப்பர் செஸ்ட் டைட் பண்ணிக்கணும். சில பேர் வந்து வேற மாதிரி பண்ணுவாங்க, அதை ஃபைனலாக பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி டைட் பண்ணி நல்லா நெக்கை நல்லா தூக்கி இது மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணணும். நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெகுலராக நீங்கள் வந்து இந்த மாதிரி 2 நாள் ஒரு 3 நாள் வரைக்கும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணும்போது சாலிடாக ஒரு மாதத்துல நல்ல ரிசல்ட் இருக்கும். 2 to 3 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து செம ஸ்ட்ரக்சராக இருக்கும், ஓகேங்களா? இப்போ பாருங்க, நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னு பாருங்க. இந்த பாருங்க, இதே போஸ் நீங்கள் வந்து இப்படி பண்ணுறாங்க நிறைய பேர். நல்ல ஒரு ப்ரொஃபஷனலில் உள்ள நான் சில பேரை பார்த்துருக்கேன், இந்த மோஸ்ட் மஸ்குலர் போஸ் பண்ண தெரியாமல் இந்த மாதிரி வந்து என்ன பண்ண, நெக்கை வெளியே எடுக்க தெரியாமல் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த போன் வெளியே தர்ற மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி பண்ணாது, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அப்பர் செஸ்ட் நசுக்குங்க. நசுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ட்ராப்பை தூக்கி நல்லா டைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த போன் வந்து மறைஞ்சிரும், ஓகேங்களா? பர்ஃபெக்டாக பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. Jai Hind.